ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான ஒரு காதல் ஜோடிக்கு இன்னைக்கு குழந்தை பிறந்திருக்கு. அந்த விஷயத்த அவங்களே ஹாப்பியாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. யார் அந்த கப்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன திரையில மட்டும் இல்லாமல் வெள்ளித்திரையிலையும் நிறைய மூவிஸ் எல்லாம் பண்ணியிருக்க ஆக்ட்ரஸ் சங்கீதா. லாஸ்ட்டாக ஆனந்தராகம் சீரியல் பண்ணாங்க. பட் ப்ரெக்னன்சி அனௌன்ஸ் பண்ண பிறகு அவங்க சீரியல்ல இருந்து குவிட் ஆகிட்டாங்க. இதுக்கு முன்னாடியும் சில சீரியல்ஸ் அண்ட் நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆக்டர் ரெடின் கிங்ஸ்லே அண்ட் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் மேரேஜ் ஆச்சு. அதுக்கப்புறமா அவங்க ப்ரெக்னன்சி அனௌன்ஸ் பண்ணி ரீசெண்டாக ஒரு one week back baby shower முடிஞ்சு நிறைய பிக்சர்ஸ் நாமுமே ஷேர் பண்ணியிருந்தேன் நானுமே. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த பிக்சர், அதாவது பாப்பாவோட பிக்சரை மட்டும் ஹைட் பண்ணி ரொம்பவே ஹாப்பினஸோட அந்த ரெடின் கிங்ஸ்லி அவர்கள் அந்த பிக்சரை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. "Thanks for all your wishes and blessing, it's a princess" அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நோட்டுமே கொடுத்துருக்காங்க. "We are overjoyed to announce the arrival of our beautiful baby girl. We feel so blessed and grateful for this new chapter in our lives. Thank you all for your love and support during this special time. Our family is complete and we couldn't be happier" அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ எங்கள் ஃபேமிலியே கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்குது. உங்கள் எல்லாருடைய லவ் அண்ட் சப்போர்ட் இந்த டைமுக்கு கொடுத்ததுக்கு ரொம்பவே thanks அப்படின்னு சொல்லி அந்த கேர்ள் பேபி அப்படின்ற விஷயத்தையும் அழகாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அழகான கப்பலுக்கு நம்ம சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.